Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை 2ஆம் தேதியான இன்று செவ்வாய்க்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் 18 உயர் அதிகாரிகளை மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. கடலூர் மாவட்டத்தில் மருங்கூரில் நடைபெற்று வரும் அகழாய்வில் ராஜராஜ சோழன் கால செம்பு நாணயம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு தகவல். பொருளாதார நிபந்தனை ஏதுமின்றி பெண்களுக்கு தலா 50,000 வழங்கும் சுபத்ரா திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தனது பிறந்த நாளான செப்டம்பர் 17ஆம் தேதி ஒடிசாவில் தொடங்கி வைக்கிறார். வேலூர் மாவட்டம் வேலைவாய்ப்பு பயிற்சித்துறை சார்பில் ஜூலை 5ஆம் தேதி முதல் அளிக்கப்படும் குரூப் 2 மற்றும் குரூப் 2A போட்டித் தேர்வுக்கான கட்டணமில்லா பயிற்சி வகுப்பில் படித்த இளைஞர்கள் பங்கேற்று பயனடையலாம் என்று அம்மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தாக்கல் செய்த மனு மீதான விசாரணை ஜூலை 3ஆம் தேதியான நாளைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் தகுதியான பயனாளிகளுக்கு ஒப்புதல் பெறுவதற்கான சிறப்பு கிராம சபை கூட்டம் ஜூலை 2ஆம் தேதியான இன்று நடைபெறும் என்று கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் பணக்காரர்களின் குழந்தைக்காகவே நீட் தேர்வு என்று ராகுல் காந்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் முதுகெலும்பை உடைத்துவிட்டார் மோடி என ராகுல் காந்தி விமர்சனம். திமுக அரசு கொண்டு வந்துள்ள நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் இதுவரை 26,000 பாலிடெக்னிக் மாணவர்கள் வேலை பெற்றுள்ளனர் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை 31 ரூபாய் குறைக்கப்பட்டு 1809 ரூபாய் 50 பைசாவாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar மீது கரூர் மாவட்ட காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு. கொலை மிரட்டல், போலி ஆவணங்கள் கொடுத்து மோசடி செய்ததாக 6 பிரிவின் கீழ் வழக்கு. மத மோதல்களை உருவாக்குவோர் மீது குற்ற சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை அறிவுறுத்தல். திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் சரவணன் ராஜினாமா செய்துள்ளதாக தகவல். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று வெளியாகும் என எதிர்பார்ப்பு. நீலகிரி, கோவை மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல். தமிழகத்தில் ஜூலை 6ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பாக்ஸ்கான் நிறுவனம் திருமணமான பெண்களை பணியமர்த்த மறுப்பதாக குற்றச்சாட்டு. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் தாமாக முன்வந்து விசாரணை. குற்றச்சாட்டுக்கு பாக்ஸ்கான் நிறுவனம் மறுப்பு தெரிவித்துள்ளது. மன்னராட்சியில் அடையாளமாக செங்கோல், ஜனநாயக நாட்டில் எதற்கு என மகுவா மொய்த்ரா கேள்வி. நெருப்பாற்றில் நீந்தி வந்த எங்களை பாஜகவால் எதுவும் செய்ய முடியாது என ஆவேச பேச்சு. கனமழையால் அசாம் மாநிலத்தில் 19 மாவட்டங்களில் பயங்கர வெள்ளப்பெருக்கு. பிரம்மபுத்திரா உள்ளிட்ட ஆறுகளில் அபாய அளவை தாண்டி ஓடும் வெள்ளம். அசாமில் கனமழை வெள்ளத்தால் 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பாதிப்பு. சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் போக்குவரத்து முடங்கியது. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதியில் கொட்டி தீர்த்த கனமழை. கோத்தகிரியில் ராட்சச மரம் சாலையில் விழுந்ததில் இருவர் படுகாயம் மற்றும் போக்குவரத்து பாதிப்பு. பாம்பன் நாட்டுப்படகு மீனவர்கள் இன்று முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம். இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டதற்கு கண்டனம். வெள்ளிக்கிழமை சாலை மற்றும் ரயில் போக்குவரத்தில் ஈடுபட உள்ளதாகவும் மீனவர்கள் திட்டம். புதிய குற்றவியல் சட்டங்கள் மூலம் 3 ஆண்டுகளுக்குள் நீதி வழங்கப்படும் என மத்திய அமைச்சர் அமித்ஷா விளக்கம். சட்டங்களின் பெயர்கள் குறித்து யாருக்கேனும் சிக்கல் இருந்தால் தீர்த்து வைக்கப்படும் என்றும் அவர் உறுதி.
TamilNadu சட்டசபையின் தீர்மானத்தை மத்திய அரசு கிடப்பில் போட்டுள்ளதாக ஆர். ராசா குற்றச்சாட்டு. பாஜக அரசின் செயல்பாடுகள் அனைத்தும் சர்வாதிகாரம், பாசிச கொள்கை கொண்டது என அவர் கடும் தாக்கு. மதுபான கொள்கை வழக்கில் PRS தலைவர் கவிதாவுக்கு ஜாமீன் வழங்க மறுப்பு. கவிதாவின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்தது டெல்லி உயர்நீதிமன்றம். தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிகள் எவரும் இதுவரை வருந்தவில்லை. அவர்களுக்கு எதிராக கொலை வழக்கு தொடரப்பட வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை. வேலூரில் கூலி தொழிலாளிக்கு 3,25,00,000 ரூபாய் கட்டணம் என GST notice. அதிர்ச்சி அடைந்த கூலி தொழிலாளி குறைதீர்க்கும் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் முறையீடு. 13 லட்சம் பேர் எழுதிய UPSC முதல்நிலை தேர்வு முடிவுகள் நேற்று வெளியானது. தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு செப்டம்பர் 20ஆம் தேதி முதன்மை தேர்வு நடக்கும் என்று தகவல். குடும்ப கடமைகள் காரணமாக பயிற்சியாளர் பதவிக்கு ராகுல் டிராவிட் விண்ணப்பிக்கவில்லை என BCCI செயலாளர் ஜெய்சா தகவல். ஸ்ரீலங்கன் பிரீமியர் கிரிக்கெட் லீக் நேற்று தொடக்கம். முதல் ஆட்டத்தில் தம்புலா மற்றும் கண்டி அணிகள் மோதின. இதில் கண்டி அணி 6 விக்கெட் வித்தியாசத்தில் தம்புலா அணியை வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். இன்றைய பெட்ரோல் விலை ஒரு லிட்டர் 100 ரூபாய் 98 பைசாவுக்கும் ஒரு லிட்டர் டீசல் 92 ரூபாய் 56 பைசாவுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை 94 ரூபாய் 70 பைசாவுக்கும், தங்கம் விலையை பொறுத்தவரை சென்னையில் 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் 53,480க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.